அனைவருக்கும் என் வணக்கம். என் பெயர் செ.ஜீவா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நத்தமேடு பள்ளியில் நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். குமாரசுவாமி காமராஜ் காமராஜா என்று பிரபலமாக அறியப்படுகிறார். இவர் ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். இவரது இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்த பிறந்தவர். இவரது குடும்பம் வறுமை மற்றும் பாகுபாடுகளுடன் போராடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காமராஜர் அவருக்கு பதினெட்டு வயதாக இருந்தபோது த- இருந்தபோது அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். உம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை த- தமிழக முதல்வராக பணியாற்றினார். காமராஜர் தமிழக முதல்வராக இருந்த காலகட்டத்தின் போது தமிழ்நாட்டில் சுகர் ஃபேக்டரி ஒன்றும் கூட இல்லாமல் இருந்ததாம். இதன் உ- இதன் காரணமாக உடனடியாக தமிழ்நாட்டில் பத்து சுகர் ஃபேக்டரியை திறக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். தமிழக முதல்வராக இருந்தபோது மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். விவசாயம், கல்வி மற்றும் ம், தொழில் வளர்ச்சிக்கு இவரது பங்களிப்பு மகத்தானது. அப்பொழுது காமராசர் அவரது வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கிராம மக்களிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அந்த கிராம மக்கள் எங்கள் ஊரில் மின்சாரம் இல்லை என்று கூறினார்கள். உடனடியாக காமராஜர் இன்ஜினியர்களை வர சொல்லி என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அவர்கள் "எ- சிமெண்ட் க- சிமெண்ட் கம்பம் இப்பொழுது இங்கு இல்லை, அது வெஸ்ட் பெங்காலில் இருந்து வர வேண்டும் என்று கூறினார்கள். உம், என்ன பிரச்சனை, பனைமரத்தை வைத்து கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க முடியுமா என்று கூறினார்கள். காமராஜர் இன்ஜினியர்களிடம் கேட்டார். அதற்கு இன்ஜினியர்கள் கொடுக்க முடியும் என்று கூறினார்கள். அதன் பிறகு இந்தியாவிற்கு கே- இந்தியாவிற்கு அதன் பிறகு அந்த கிராமத்திற்கு வெளிச்சம் கிடைத்ததாம். இந்தியா சீனா போர் முடிந்த காலத்தின் போது அந்த யுத்தத்தில் இந்திய ராணுவத்திற்கு பெரும் சேதம். அந்த சமயத்தில் காமராஜர் நேரு அவர்களை பார்க்க சென்றிருக்கிறார். ஆனால் எந்த நேரு ஒரு குழப்பத்தில் இருந்தார். ஆனால் எந்த வங்கியும் இந்தியாவிற்கு கேரண்டி தர மறுக்கின்றனர் என்று நேரு காமராஜரிடம் கூறியுள்ளார். அதற்கு காமராஜர் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் இந்தியாவில் ஏதாவது நிறுவனம் இருக்கிறதோ என்று கேட்டார். அப்படி இருந்தால் அந்த நிறுவனங்களை மூடச் சொல்லுங்கள். நேருவும் அதன்படி செய்ய அமெரிக்கா நடுங்கி போய் நின்றதாம். அதற்கு பிறகு இந்தியாவிற்கு கேரண்டி கிடைத்ததாம். உம், ஆகவே பத்திரிகையாளர்களை அடிக்கடி சந்தித்து நண்பரை போல் பழகுவாராம். தனக்கு தெரிந்த விஷயங்களையும் காமராஜர் காமராஜர் பத்திரிகையாளர்களிடம் சொல்லிவிடுவாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத் ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.